சித்திரகுப்தா, பூலோகத்திற்கு சென்று அவனை இழுத்து வா என்று யமன் அனுப்புகிறார். அந்த நீ கொண்டு வந்த புத்தகத்தை வாசித்து யார் என்று சொல், எங்கிருந்து வருகிறான் என்று சொல். சித்திரகுப்தனோ, எஜமானே, அந்த புத்தகத்தை தேடுகிறேன், சற்று பொறுத்திருங்கள். எடுத்து விட்டாயா? சீக்கிரம் சொல். ஆ, கண்டுபிடித்து விட்டேன். அவன் பெயர் என்ன? சீனிவாசன். சீனிவாசனா? கேள்விப்பட்டாப்புலே இருக்க. ஆமாம் ஐயனே, அவன் ஒரு பெருமாள் பக்தன். அவனுக்கு பல பெயர் உண்டு. பல இடங்களில் அவன் குடிகொண்டுள்ளான். அதனால் என்ன, அவனை இழுத்து வா என்று சித்திரகுப்தன் போய் பூலோகத்திற்கு வந்து அந்த சீனிவாசனை இழுத்து வா, உன்னை எஜமான் அழைக்கிறார், வா என்று அழைக்கிறார். சீனிவாசனோ, நான் வர முடியாது, உன்னால் என்ன செய்ய முடியும்? நான் விஷ்ணு பக்தன், நான் ஒரு அவதார புருஷன், என்னையெல்லாம் நீ கொண்டு போக முடியாது என்று சொன்னவுடன் சித்திரகுப்தன் போய் யமலோகம் சென்று, ஐயனே, பெருமானே, இந்த சீனிவாசன் வருவதற்கு மறுக்கிறான், என்ன செய்யலாம் மகாராஜா, சொல்லுங்கள் என்று கேட்கும் பொழுது, அப்படியா, அவனுடைய காலம் முடிந்துவிட்டது, அவனை இழுத்துத்தான் வர வேண்டும், வரவில்லை என்றால் அந்த யமனை கொண்டு வா, அந்த எருமை மாட்டை கொண்டு வா, அதில் அதனுடைய பாசக்கயிறையும் எடுத்துக்கொண்டு வா என்ற உடனே எருமை மாடு வந்து நிற்கிறது. யமன் அதில் ஏறி அமர்ந்து அந்த பாசக்கயிறை எடுத்துக்கொண்டு பூலோகத்திற்கு வருகிறார். அவனோ விஷ்ணு பக்தன், எப்படி அவனை கொண்டு வருவது என்றால், விஷ்ணுவாவது பக்தனாவது அவனுடைய காலம் முடிந்து விட்டது. அவனுக்கு பல பெயரில் ஏமாற்றியுள்ளான், எல்லோரையும் ஏமாற்றியுள்ளான், மக்கள் மனதை கொள்ளையடித்துள்ளான். ஆதலினால் அவனை நம்மால் விட முடியாது என்று சொல்லி அந்த பாசக்கயிறை தூக்கி கழுத்தில் மாட்டி தர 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 தரவென்று இழுத்து அந்த யமலோகத்திற்கு கொண்டு போய் விடுகிறார். சித்திரகுப்தன் கூடவே வருகிறான். அப்பொழுது இவனை என்ன செய்யலாம்?
அவன் பக்தனாக இருந்தாலும் அவனுடைய காலம் முடிந்துவிட்டது. அவனை கொஞ்ச காலம் நரகத்தில் போடலாம். அவன் அங்கே ஒழுங்காயிருந்தால் திரும்பி நம் சொர்க்கலோகத்திற்கு மாற்றலாம் என்று சொல்கிறான். அப்படி சொல்லி போகும்பொழுதுதான் யமலோகத்தில் அவன் அங்கே நரகத்திலே தங்கிவிடுகிறான். எனக்கு மறுபிறவி உண்டு, திரும்பி நான் இதே பூலோகத்திற்கு வருவேன், நான் இங்கே இருந்து விடுகிறேன் என்று சொல்லுகிறான். அப்படி வந்த கனவு முடிந்து விடுகிறது. இதெல்லாம் பகல் கனவுதான், இரவில் அல்ல, பகலில் வரக்கூடிய கனவுதான். எனவே நண்பர்களே, இது போன்ற கதைகளை எல்லாம் சொல்லி நன்மை தீமை, சொர்க்கம் நரகம், யமன் சித்திரகுப்தன் இதற்கெல்லாம் ஒரு புராணத்தை எழுதி எல்லோரும் சொல்லிவிடுகிறார்கள். எனவே இதெல்லாம் உண்மையா என்றால் தெரியாது, பொய் என்றால் மறுக்கவும் முடியாது. பலருடைய நம்பிக்கை தான். அதுவும் இந்தியாவில் பல ஊர்களில் எல்லோரும் இதை நம்புகிறார்கள். இதையெல்லாம் மாற்றி அமைப்பது மிக மிக கடினம். ஒரு புத்தன் வந்தாலும் சரி, மகாவீரன் வந்தாலும் சரி, அல்லது பெரியார் வந்தாலும் சரி, இதையெல்லாம் மாற்றுவது கடினம். ஆனால் காலம் எடுக்கும். இப்பொழுது ஒரு பிரபஞ்சம் ஏதாவது ஒரு பேரழிவு வந்துவிட்டால் இந்த பூமியே அழிந்துவிடும். மீண்டும் உயிரினங்களும் தோன்றும். அப்போ எல்லாமே மாறியிருக்கும். அதுவரைக்கும் நாம் காத்து கொண்டுதான் இருக்க வேண்டும்.